மக்கள் எட்டு பேர் இன்னைக்கு கலந்து தான் தொடுக்க முன்ன.
அப்படிதான் ஐயா, அப்படிதான்.
எங்களை பார்த்திருந்து பாராம் போறம்மா.
ஏன் அம்மா?
என் அம்மா நீ பெத்த கட்டி மக்க எட்டு பேரு நாங்க இன்னைக்கு ஒரு கண்ணகியா தப்ப விட்டோம்.
தப்ப ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு உச்சி செவந்திப்போம், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு உச்சி தான் செவந்திப்போம்.
சரிதாம்னே சரிதான்.
எங்களை பார்த்திருந்து பாராம் போறம்மா.
ஏன் அம்மா?
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு சேரி மல்லிகைப்பா.
மல்லியம்மா. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு உதத்து தொடுக்க முன்ன கட்டி மக்கள் நாங்க இன்னைக்கு உதுத்து தான் தொடுக்க முன்ன.
அப்படியா அப்படி.
என்ன பார்த்திருந்து பாராம் போறம்மா.
ஆமா.
என் அம்மா நீ பெத்த செல்ல மக்க எட்டு பேரை நாங்க இன்னைக்கு இந்த உத்தமிய
தப்ப வீட்டா. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு உதுத்து தொடுக்க முன்ன கட்டி மக்கள் நாங்க இன்னைக்கு உதுத்து தான் தொடுக்க முன்ன.
சரிதாம்னே சரிதான்.
பார்த்திருந்து பாராம் போறம்மா.
ஏன் அம்மா?
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு உத்தமிய தப்ப விட்டோம்.
தப்ப வீட்டா. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு மடக்கு சமக்களமா, உங்களுக்கு இன்னைக்கு மடக்கோ சமக்களமா.
சரிதாம்னே சரிதான்.
எங்களை பார்த்திருந்து பாராம் போறம்மா.
யா அம்மா.
என் அம்மா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மாகிலம்போ
மெத்தையலா. ஆமையோ ஆமா.
என் அம்மா இன்னைக்கு மாகிலம்போ மெத்தைக்கலாம், உங்களுக்கு மாகிலம்போ மெத்தைக்கலாம்.
சரிதாம்னே சரிதான்.
எங்களை வளர்த்து விட்டோம் நாசம் போறம்மா.
யா அம்மா.
என் அம்மாளுக்கு இன்னைக்கு மாயமாத்தான் உயிர் போக.
யா அம்மா.
என் அம்மா இன்னைக்கு மாயமா உயிர் போக, உங்களுக்கு மாயமாத்தான் உயிர் போக.
அப்படிதான் அப்படிதான்.
எங்களை பார்த்திருந்து பாராம் போறம்மா.
யா அம்மா.
என் அம்மா நீ பெத்த செல்ல மக்க எட்டு பேரும்.